நம்ம கொடுத்த பையன் கொண்டு கொடுத்து பார்க்கணும்.
எல்லாருமே இறால் மீன் இருக்குல்ல, அது ஒரு மீன் தான் சொல்லாம இருக்கு. 300 கிராம் இருக்கு. 100. அதான் கேட்கலாம்.
இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து மீன் மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரூர் பக்கத்தில் இருக்குது இந்த மீன் மார்க்கெட்டு. செம்ம கும்பலுங்க. சண்டேனால வந்து கும்பல் அதிகம். ஆனால் மீனெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. ஆற்றுல பிடிச்ச மீன். நாங்கள் இந்த மீன் மார்க்கெட்டில் தான் போய் இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்க, பக்கத்துலேயே ஆறு ஓடுது. நல்லா இருந்துச்சுங்க, பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. இதுக்கு பக்கத்துலேயே தாங்க மீன் பிடிச்சி விற்கிறாங்க, ஆற்று மீன். நாங்கள் இங்கே தான் போய் வாங்கினோம் மீன். ஆனால் நல்லா இருந்துச்சு. எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, உயிரோடு இருந்துச்சு. நம்ம கண் முன்னாடியே உயிரோட எது மாதிரி வேணுமோ அது மாதிரி வாங்கிக்கிற மாதிரி கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு வந்து தான் இன்றைக்கி மீன் குழம்பு வச்சோம், மீன் வறுவல் பண்ணோம், எல்லாமே பண்ணோம். சூப்பருங்க. ஆனால் பாருங்க, மீன் பெரட்டி வச்சுருக்கேன் வறுக்கிறதுக்கு. இது வந்து நல்லா இருந்துச்சுங்க. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால அதிலே பாதி வந்து மீன் குழம்பு வச்சிட்டோம். பாருங்க, மீன் குழம்புமே சூப்பராக வந்துருந்துச்சு நேற்று. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சுங்க. ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கிற மீன்னால பாருங்கள், குழம்பு நல்லா சூப்பராக இருந்துச்சு. பாருங்க, மீன் குழம்பு எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். மீனெல்லாம் கரையவே இல்லைங்க, நல்லா முழுசாக அப்படியே இருந்துச்சு.
மதியமே மீன் குழம்பு வச்சுட்டோங்க. வச்சு எடுத்து வச்சாச்சு. நைட்டு சாப்பிட்டோம். மீன் நல்லா ஊறி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீ இடையில இடையில ஏதாவது ஒன்று பண்ணிட்டுரு. பாருங்க, மீன் வறுத்து வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க எப்படி நல்லா வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு.
முட்டை தோசை.
நைட்டு முட்டை தோசை ஊற்றி மீன் குழம்பு வச்சு மீன் வறுவல் வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க.
வாங்க போகிறேன் அண்ணாட்ட.